கர்ம யோகம்னா என்ன? அது கொடுக்குற பலன் என்ன?
யோகம்னா என்ன? ஒரு ஒரு வீடியோவில் நம்ம சொல்கிறோம். யோகம்னா என்ன அப்படின்னாக்கா தானாக வர்றதுன்னு அர்த்தம். அமைப்புங்கிறது சரியில்லாமல் போனால் கூட யோகத்தின் காரணமாக தானாக சில நல்ல விஷயங்கள்லாம் வரும். அதுதான் கெட்ட விஷயங்களும் வரும். ஆனால் யோகங்கிறது நல்ல நல்லதாகவே அர்த்தம் எடுத்துக்கிறோம் நம்ம இப்போ. அதனால் நல்ல விஷயத்தை மட்டும் சொல்லுவோம். யோகம்ங்கிறது நல்லதை தரதாக நம்ம நினை அர்த்தம் எடுத்துக்கிட்டோம், மருவி போயிடுச்சு அதோட அர்த்தம். ஆக நல்லது தானாக வரும்னா அது பேர் யோகம்னு அர்த்தம். அந்த வகையில் கர்ம யோகங்கிறது என்னென்னா, ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் எங்கே இருக்காரோ, சூரியன்ல இருந்து கனெக்ட் பண்ணாக்கா சூரியனுக்கு அடுத்ததாகவே சந்திரன் இருக்கணும். சந்திரனுக்கு அடுத்த ராசிலேயே செவ்வாய் இருக்கணும். செவ்வாய்க்கு அடுத்த ராசியில் புதன் இருக்கணும். புதனுக்கு அடுத்த ராசியில் குரு இருக்கணும். குருவுக்கு அடுத்த ராசியில் சுக்கிரன் இருக்கணும். சுக்கிரனுக்கு அடுத்த ராசியில் சனி இருக்கணும். சனிக்கு அடுத்ததாக ராகு இருக்கணும். அப்போ அதுக்கப்புறம் கடைசியாக வந்து கேது திருப்பி இங்கே வந்துடும் ஏழாவது ரேட்டுன்னு. ஆக மொத்தத்தில் வரிசையின் அடி அடிப்படையில் வரிசையாக இடம் மாறக்கூடாது, ஆர்டரும் மாறக்கூடாது. நம்ம எப்படி கிழமெல்லாம் வச்சுக்கிறோம், சூரியன் சந்திரன் செவ்வாய், ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் நம்ம கிழமை வச்சுருக்கிறோமோ அந்த மாதிரி அது வருஷம் மாறாமல் அதே ஆர்டரில் ஒரு யாருக்காவது இருக்குமே ஆனால் அது வந்து கிர வரிசையாக இருக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா, இப்போ ஒரு கிரகமாலிகா யோகம்னு ஒன்று இருக்கும். ஒன்றுலேருந்து ஏழு கட்டத்துக்குள்ளே எல்லாமே எல்லா கட்டமே காலி இல்லாமல் இருக்கணும்னு. ஸோ அதுவும் இதுக்குள்ளே அடக்கமாயிடுது. அந்த அந்த யோகமும் இதுக்குள்ளேயே அடங்கி போயிடுது. அதுலேயும் ஒரு பை ஆர்டரோடு வந்ததுன்னா அது பேர் கர்ம யோகமாக ஆகிடும். இந்த மாதிரி யோகம் இருக்கிறவங்க மகா புண்ணியவானாக இருப்பாங்க. நிறைய புண்ணிய காரியங்கள்லாம் செய்வாங்க. தர்ம சிந்தனை இருக்கும், அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. பொண்ணு பொருள் அவங்களுக்கு ஆசையும் இருக்கும். பொண்ணு மேலேயும் ஆசை இருக்கும், பெண்ணு மேலேயும் ஆசை இருக்கும். அது ஒரு பக்கம் அவங்களுக்கு ஆசை உண்டாகும், நல்லா இருப்பாங்க. அதே டைமில் ஓப்பன் ஹார்ட்டடாக இருப்பாங்க, வெளிப்படையாக பேசுவாங்க. எந்த வகையான மறைமுகமாக இருக்க மாட்டாங்க. உள்ள ஒரு வாழ்க்கை வெளியே ஒரு வாழ்க்கை இல்லாமல் நல்லா நேர்மையான பேச்சாளராகவும் நேர்மையான நடத்தையாளராகவும் இருப்பார்கள். அப்படி இருக்கிறவங்களுக்கு பேர் கர்மயோகம். முக்கியமாக முக்கியமாக அவங்களுக்கு நல்ல கர்மங்கள் மட்டுமே செய்கிறாங்கன்னு அர்த்தம். அதாவது கர்மயோகம்னு பேர்.